ஹாய் காய்ஸ், நான் குரு அண்ணா மீண்டும் ஒரு சுட்டி வீடியோவினூடாக இணைந்து கொள்வதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். நீங்கள் தயவு செய்து உங்களை நான் இன்றைய டாபிக் வந்து உங்களது பிள்ளைகளை வந்து நீங்கள் கம்பேர் பண்ணாதீர்கள், அதாவது ஒப்பீடு செய்யாதீர்கள். அதாவது மார்க் குறைஞ்சி போச்சு, அந்த பக்கத்து வீட்டு பிள்ளை 80 எடுத்திருக்கா, இஞ்சால் வீட்டு பிள்ளை 70 எடுத்திருக்கு, நீ என்ன 50 எடுத்திருக்கேன்னு சொல்லி 30 எடுத்திருக்கேன்னு சொல்லி தயவு செஞ்சு கம்பேர் பண்ணாங்க. சரிதானே? அந்த பிள்ளைக்கு என்ன விளங்கலைன்னு சொல்லி நீங்கள் அறியுங்கள். ஒரு ஆண்டொன்று பிள்ளைக்கு படிப்பை நீங்கள் அறிவதற்கு நீங்கள் கஷ்டப்பட தேவையில்லை, ஓமா இல்லையா? ரைட். அந்த பிள்ளை என்ன எழுதுது? இப்போ ஆனா உம்மண்ணா மாவண்ணா பகுதியில் அது உம்மண்ணா விட்டு அமாண்டு எழுதியிருக்கு, உமா இல்லையா? இல்லாட்டில் இந்த ஆனாவை மற்றவள மொழி இருக்கும். அதாவது வந்து இந்த மிரர் வேர்ட் மாதிரி மற்றவள வழி இருக்கும். அது சில பேருக்கு அந்த பழக்கம் இருக்கின்றது. நாங்களாம் அந்த பிள்ளை எழுதுகின்ற விதத்தை மாற்ற வேண்டும். மாறுவோம், மாற்றி வைப்போம். தயவு செஞ்சு உங்களோட பிள்ளைகளை மற்ற பிள்ளைகளோட ஒப்பிடாதீர்கள். உங்கள் பிள்ளை என்ன பிள்ளையை விட்டது, அதுக்கு எழுத தெரியவில்லை, இல்லாட்ட புறப்பக்கமாக எழுதுது, அது நீங்கள் சரி வேற அதுக்கு எழுத பழக்குங்கள். ஆனால் இப்படித்தான் மகள் எழுதுகிறது, மகன் எழுதுகிறது, உம்மண்ணாண்டா இதுதான். உங்களுக்கு சனி ஞாயிறு ஃப்ரீயாக இருக்கிற நேரம் சொல்லிக் கொடுங்கள். தயவு செய்து நீங்கள் இந்த நாடகத்தை, சில பேர் வீடுகளில் நாடகத்தை பார்த்து கொண்டிருப்பார் பின்னேரம் தண்டை பிள்ளையை கவனிக்காமல் வீடுகளில் இருக்கிற நாடகத்தை பார்த்து தயவு செய்து இந்த நாடகத்தை நீங்கள் இரவு பாருங்கோ, யாரும் பார்க்க வேணாம் இல்லை. டீச்சருக்கு போகலையா அப்போ படின்னு சொல்லி பின்னேரத்தில் ஒரு அரை மணி நேரம் வடிவாக சொல்லிக் கொடுங்க. கணக்கு தேவையில்லை. மகள் இன்றைக்கு ஒரு 4-5 எழுத்து படிப்போம்டா புள்ள வேறும் படிக்கிறதுக்கே கணக்கை படிக்கிறேன், இன்றைக்கு கொஞ்சம் தான் படிக்கிறது. சரி, இப்போ தற்பொழுது வாழ்ந்து வருகின்ற பிள்ளைகள் இந்த போன்களை பாவித்து தங்களுடைய கண்களை பழுதாக்கி வருகிறார்கள். கண்ணாடி பாவிக்கிறார்கள். 6 வயசு 7 வயது 10 வயது கண்ணாடி போடுது, உமா இல்லையா? அப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம் இதை தவிர்ப்பதற்குன்னு சொல்லி. சரி, அவருக்கு சரி வெள்ளிக்கிழமை டியூஷன் இல்லை. சரி, பக்கத்தில் என் பிள்ளைகள் இருக்குது, கிரிக்கெட் விளையாடலாம், ஃபுட்பால் விளையாடலாம், மற்ற என்னது பழைய கால கேமுன்னு சொல்லி இந்த கிளித்தட்டு நாங்கள் விளையாடி இருக்கிறோம். அப்படியான கேமுகள் சரிதானே இவ்வாறு விளையாடலாம். மற்றது ஒரு புள்ளை மார்க்ஸ் கூட எடுக்கணும் என்றால் அதை என்ன செய்ய வேணும்? அதற்கு திருப்பி திருப்பி பயிற்சி வழங்க வேண்டும். இப்போ ஆண்டொண்டு படிக்கிற உள்ள 30 எடுத்து போட்டு கவலைப்படக்கூடாது. ஏன் அந்த 30 எடுத்ததுக்கான காரணத்தை நாங்கள் அறிய வேணும். சரி, அதுக்கு எழுத தெரியல, வாசிக்க விளங்குதில்லை, அப்போ எங்கே ஒரு பிழை நடக்கிறது. பெற்றாரும் இதில் பங்கெடுக்கிறார், பிள்ளையை கவனிப்பதில்லையே. சிலர் வேலைக்கு போவார்கள். சரி, வேலைக்கு போகலாம், காலம் வேலைக்கு பின்னேரம். சரி, உங்களுடைய பிள்ளைகளுடைய அரை மணி நேரம் நீங்கள் நேரத்தை ஒதுக்கி அதுக்கு ஏதாவது சொல்லிக் கொடுக்கலாம், சொல்லிக் கொடுக்கலாம். ஆண்டு ஒன்று படிப்பிக்கிற கஷ்டம் இல்லை, ஓமா இல்லையா? அது சாதாரண ஒருவராலேயே படிப்பிக்க இயலும். அதாவது பள்ளிக்கூடம் சில பேர் ஆண்டு ஒன்றிலேருந்து ஆண்டு 6, ஆண்டு 8, 10 இப்படி படித்து நின்றிருப்பார்கள். ஆண்டு 1லேருந்து 11 வரையும் படிச்சிருப்பார்கள். ஏஎல் படிக்கார் கூட இந்த ஆண்டு ஒன்று பிள்ளைக்கு வடிவாக எழுத்தை சொல்லிக் கொடுக்கலாம். ஓமா இல்லையா என்றால் கட்டாயம் ஆகும் தான் அதுக்கு விடை. ஆகவே நாங்கள் அந்த பிள்ளைக்கு செய்ய வேண்டியது என்ன? எழுத்துக்களை சரிவர பழக்குதல். சரியா? மற்றது உங்கள் விரலை எடுங்கள். எத்தனை? 1. அப்புள்ள நீ 1லேருந்து 10 வரையும் சொல்லுவா, நம்பரை கேட்டு பார்க்குறது. அதுக்கு சரியாக விளங்கி இருக்கா இல்லையான்னு அறிவதற்காக நாங்கள் அதை அறிய முயற்சிப்போம். சில வேளை அதுக்கு அதே தெரியாமல் இருக்கலாம், ஏன் குறைய மார்க்ஸ் இருக்க, இது ஒரு காரணம் பெற்றோர்களே. ஆகவே நான் உங்களுக்கு சொல்ல வர விஷயம் சரி சொல்லுவாப்போம். 1 2 5 7 10 என்று வைப்போம் ஒரு புள்ள. சரியா? அப்போ அதுக்கு அந்த இலக்க வரிசையை சரியாக தெரியவில்லை. ஆகவே அந்த இலக்க வரிசையை சரியாக சொல்லிக் கொடுங்கள். 1 மகள் இஞ்ச பேர் 1, மகன் இஞ்ச பேர் 1, 2 2 1 2 3. இப்போ உலகடாக சொல்லுவாப்போம். மாண்ட கேட்குறது இப்போ படிப்பிச்சினீங்களா நீங்கள்? அது சொல்லும் 1 2 3. கட்டிக்காரன் கட்டிக்காரன் கட்டிக்காரி கட்டிக்காரன். இவ்வாறு அதை ஊக்கப்படுத்துங்கள். அதுக்கு அதை விட்டுட்டு திட்டாதீர்கள், உங்களது புள்ளியை திட்டாதீர்கள். அடுத்த சரி 1 2 3 4 5. இப்போ சொல்லு பார்ப்போம். 1 2 3 4 5. இப்போ அது கொஞ்சம் கொஞ்சமாக என்ன செய்ய வலிக்குது என்றால் இந்த இலக்கங்கள் ஞாபகத்துக்கு வருகின்றது. ஆமாம் இல்லையா? கட்டாயம் ஞாபகத்துக்கு வருது. அப்போ உங்களுடைய புள்ளை கிரகிக்க தொடங்கி விடுதுன்ற அர்த்தம். சரியா? முதல் கிரகிக்காத புள்ளை நீங்கள் பண்பாக சொல்லிக் கொடுக்கல, அதுக்கு அடிக்க தேவையில்லை. ஏன் அது அடிக்க ஒன்றும் செய்ய போகிறது இல்லை. சரிதானே? பண்பாக சொல்லிக் கொடுங்கள். திருப்பி சொல்லு பார்ப்போம். ரைட் என்ற உடனே அப்புறம் ஒரு 5 நிமிஷம் கழித்து கேட்டு பாருங்கள். அதே மாதிரி இந்த ஓஎல் படிக்கிற பிள்ளைகளுக்கும் சில பேர் அங்கே டீச்சர் பேர் அங்கே தேவைப்படம் வந்து டீச்சர் மேர் சாராக இருப்பேன், லெக்சராகவே அப்படி இப்படி இருப்பினும் பிள்ளைகளுக்கு ஏற்றி விட்றோம். 7 எடுக்கணும், 8 எடுக்கணும். சில பேர் அதுக்கு குறைஞ்சி வரலாம் ரிசல்ட்ஸு. அதில் உடல்நிலை பிரச்சனைகள் காரணமாக சில ரிசல்ட் குறைய வரலாம். அதை பிடிச்சி திட்டுறது, பிறகு அது தூக்கில் தொங்கி விளையாட வீட்டை விட்டு ஓடி இப்படி கணக்கு விளையாட்டுலாம் நடக்குது. சரிதானே? இதே நாங்கள் தவிர்ப்போம், திட்ட தேவையில்லை. ஏன்? அந்த புள்ளை படிச்சிருக்கிறது, ஏதோ பாஸ் பண்ணிருக்கு, ஏஎல் படிக்கிறது காணும். இந்த குலசிப்பை விடுங்கோ, குலசி பெயிலண்டு போட்டு பிடிச்சி புள்ளைய பிடிச்சி அடிக்க அடிக்கிறது, திட்டு திட்டு அடிக்கிறது ஒட்டு பிரயோசனம் இல்லை. சரி, குலசி பேப்பர் இங்கே கஷ்டம். இப்போ நான் இருக்கிறேன், நானே உண்மையை சொல்கிறேன், சரியா? நான் அந்த குலசி பேப்பர் செஞ்சேன் என்னுடைய அறிவுக்கு 150 மார்க்ஸ் மேலே எடுக்க இயலாது. அந்த 150 ரூபா மார்க்ஸ் எடுக்குதா, 152 எடுக்குதானே, அது என்னை விட கட்டிக்காரன், நான் அதை ஒத்துக்கொள்கிறேன். ஏனென்றால் அந்த பேப்பர் சரியான கஷ்டம். அந்த ஏஎல் ஜென்ரல் நாலேஜ்க்கு சில சில கணக்கு இதுகள் கேட்குறாங்க, அதில் இருக்கிற சில சில கஷ்டமான இது அப்படி கிடக்குது பார்த்தால். அதுக்கு சில டெக்னிக் இருக்குது. அந்த டெக்னிக் அந்த புள்ள பிடிக்க வேணும், புறா அதுக்கு புறா அது மார்க்ஸ் எடுக்கணும். இப்போ நான் சொல்லுவேன் என்றால், இந்த நீங்கள் இந்த மோட்டர் சைக்கிள் அதுகள் பிள்ளைகள் வாங்கி தர சொல்லி கேட்குங்கள். தயவு செஞ்சு பிள்ளைகளை நீங்கள் இந்த வீடியோ கேளுங்கள். தயவு செய்து நீங்கள் உங்கள் பெற்றோரிடம் அப்படி கேட்காதீர்கள். உங்களுக்கு 21 வயது தாண்டி விட்டதா, நீங்கள் அதுக்கு பிறகு லேர்னர்ஸில் போய் பழகுங்க. முதல்ல பழக கொண்டு போய் சுவர்களோட அடிக்க போட்டு உங்களுக்கு ஆனால் ஃபேஸ்புக்கில் ஆர்ஐபி போட்டுருவோம், அவ்வளோதான். வேகமாக ஓடுவதால் ஒரு பயனும் இருக்க போகிறது இல்லை. தற்பொழுது இங்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த வாகனங்கள் ஒன்றுட ஒன்று மோதுகின்ற இதுகள் அவ்வப்பொழுது இந்த ஃபேஸ்புக்கில் சில பேர் நேரடியாக கண்டிருப்பீர்கள், சரிதானே? அப்போ நாங்கள் வாகனங்களை ஓடுகின்ற பொழுது மிகவும் அவதானமாக வாகனத்தில் இருக்கின்ற கண்ணாடியை பார்த்து அப்பப்போ இடக்கிட பார்த்து ஓட வேணும். அதுதான் வாகனத்தில் கண்ணாடி போட்டிருக்கிறான். போட் சைக்கிள் என்றாலும் சரி, பஸ் என்றாலும் சரி, வேன் என்றாலும் சரி, ஏன்னா அந்த ரெண்டு சைடில் கண்ணாடி போட்டிருக்கிறான். சைடில் பாருங்க, வாகனத்தை அங்கால வேறு இடத்துக்கு திருப்ப போகிறதுக்கு முதல்ல. மற்றது நாங்கள் சிலவற்றை தவிர்ப்போம். இந்த வீடியோ இன்றைக்கு நான் உங்களுக்கு போடுவதற்கு காரணம் வந்து என்னென்னத்தை நாங்கள் இதில் தவிர்க்க வேணும், மற்ற இந்த கம்பேர் இதுகளை நாங்கள் செய்ய வேணாம் என்பதை வலியுறுத்த இந்த வீடியோ போடுகின்றேன். இப்போ சிலது கோயிலுக்கு இப்போ தேவைப்பண்ணாச்சு, இப்போ நீ தம்பி 9 எடுக்கணும் அப்படி இப்படி சொல்லி விரட்டி அந்த 9க்கு தூக்கில் தொங்க தேவையில்லை, நீ ரிசல்ட் குறைஞ்சி போனாட்டு கவலைப்பட தேவையில்லை. மற்றவனை பார்த்து நீ கம்பேர் பண்ண, அவன் 9 எடுத்திருக்கிறான், எனக்கு 8 ஏபி, எனக்கு 7 2 பி, கம்பேர் பண்ணாதே. நீ என்னதை படித்தா அவதான் உன்னுடைய இது, சரிதானே? வேணுமென்றாலே இல்லை, கஷ்டப்பட்டு படி. இப்போ வழிவாரி பட்டதாரி இருக்கின்றது.
முந்தித்தான் மருத்துவம் என்றால் 45-50 ரேங்கில் வரணும். இப்போ வெளிநாடுகளில் காசுகள் இருந்தால் படிக்கலாம் மருத்துவம், இல்லாட்டி நர்ஸ் இருக்குது, அது கிட்டத்தட்ட மருத்துவர் சார்ந்த படிப்பு தான். விளங்குறதா? இப்போ நர்ஸாக இருக்கிறதுக்கும் மருத்துவத்தில் என்ன படிப்பிக்கணுமோ அதை தான் படிப்பிக்க போகிறேன். ஆனால் அந்த செய்கிற ஸ்டெப் தான் வேறேவே. சரியா விலகிக் கொள்ளுங்கள். சிலர் நர்ஸ் என்ற படிப்பு குறைவாக நினைப்போம், டாக்டர் என்ற கூடவா, அவ்வாறு இல்லை. இப்போ சிலரால் சர்ஜனாக வர முடியுது. ஏறாவே சர்ஜனுக்காண்டு சொல்லி படிக்கிறோம், இல்லாட்டல் ஒரு ஸ்பெஷலிஸ்ட் என்று சொல்லி படிக்கிறோம். எனக்கு எல்லா மருந்துகளையும் வந்து ஞாபகப்படுத்த முடியாது, அவையக்கே விளங்குது. அப்போ நான் ஒரு குறிப்பிட்ட அளவில் நன்கு கவனம் எடுப்பேன். ஆனால் இதுக்கும் அவைக்கு தெரிஞ்சிருக்கும். அப்போ இதை நாங்கள் ஏதாவது எங்கட வீட்டில் இருக்கிற குடும்பத்தில் உள்ள பிள்ளைகளுக்கு வந்தால் பார்ப்போம். அந்த அறிவுக்காகத்தான் அது எம்பிபிஎஸ்ன்றது. இப்போ ஸ்பெஷலிஸ்ட்ன்றது அவர் தான் ஒரு விரும்பின பாடத்தில் ஸ்பெஷல் செய்கிறார், தனக்கு இலகுவானதை. ஏனென்றால் இப்போதைய காலகட்டத்தில் நாங்கள் கூடுதலாக படிக்கின்ற பொழுது இந்த மனநிலை குழப்பங்கள் வருகின்றன. ஆகவே நீங்கள் இந்த படிக்கின்ற பொழுது அரை மணி நேரம் படிங்கள். நான் சொல்லி இன்னொரு வீடியோவில் 10 நிமிஷம் இடைவெளி எடுங்கள், படித்த திருப்பி பாருங்கள். கஷ்டமாக இப்படி இப்படி செஞ்சு கொண்டு வந்தாலே போதுமாக இருக்கும். மற்றது பெற்றார்களையும் புலை இருக்க நாங்கள் ஒத்துக்கொள்ள வேண்டும். அவர்களுக்கு அறிவு இருக்கும், ஆனால் அது பயன்படாமல் இருக்கும் பிள்ளைகளுக்கு. சில பேர் என்ன செய்கிறன்ற தங்களுடைய வரட்டு கௌரவத்துக்காக அந்த மகன் ஒரு குறிக்கோளை நோக்கி போய் கொண்டிருப்பான். தனது ஓஎல் நான் ஏஎல் ஆர்ட்ஸ் படிக்க வேணும், அப்போ அதில் ஒரு 3 எடுக்கலாம். இது தேவைப்படல கேம்பஸில் லெக்சர் இருக்கிறோம், தம்பி என்ன அது ஆர்ட்ஸ் படிக்கிறது? இந்த பரட்டு கௌரவத்தால் அந்த புள்ளைன்ற ரிசல்ட் ஒன்று குறையுது. அது நல்ல புள்ளையாக இருந்தால் அது பயோ படிக்கிறா தாயதப்படம் உண்மையிலே விரும்பி இருக்கின்ற அர்த்தம். சரிதானே? சில இல்லை திட்ட இதில் சில விஷயத்தில் தேவைப்பட திட்டக்கூடிய லெவல் கடைசிக்கு வந்துடும். ஏனென்றால் அந்த புள்ளை தான் தரக்கட்டு சொல்லி ஒரு குறிக்கோளை வைத்திருந்தது. சில சில தியாகங்கள் ஒரு புள்ளியால் செய்ய முடியும். சரி, உன் கடைக்கு போகிறது உன் போட்டு வரேன் தாராளமாக, உன் வீட்டில் ஃப்ரீயாக இருக்கிற தேங்காய் திருவி தர்றது ஓம் தாராளமாக செஞ்சு தரலாம். ஆனால் பிள்ளைகள படிப்பு விஷயம் என்றது அது பிடித்த பாடத்தை படிக்க விட்டு விடுங்கள். அப்போ அவர் தனது திறமையை மேலும் காட்டுவார். பிறகு அவருடைய முன்னேற்றங்கள் வேறு விதமாக இருக்கும். ஓடாத பாடத்தை தம்பி நீ இதைப்படி அதைப்படி என்று சொல்லி அதை முயற்சிச்சு முயற்சிச்சு அதை படிக்க பண்ணுவதும் இது பிள்ளைகளுக்கு மனநிலை குழப்பம் மற்றும் இந்த சீசோ பெரடியான்னு சொல்லுகின்ற அந்த மனநிலை குழப்ப வருத்தத்துக்கும் இதுவே வித்திடுகின்றது. ஒரு பிள்ளை ஒரு குறிப்பிட்ட கெப்பாசிட்டிக்கு மேலே படிக்கிறாது. அப்போ அந்த புள்ளி என்ன செய்ய வேணும்? ஏதோ ஒரு ரிசல்ட் எடு, படி பாடு. இப்போ ஒரு ஆள் 3 4 வருடத்தில் போய் சிலர் அவ்வளோ தடையிலும் இது பயத்தில் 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 பயத்து இருந்து படிக்கிறது, தலையை தலையை நோன்றது அப்படி தேவையில்லை. இதுகள் பிழையான முறைகளாகும். ஆகவே நாங்கள் படித்ததை முதல் அரை மணத்தேரம் என்ன படிக்கிறாங்க எழுதி எழுதி பார்ப்போம். இது பெட்டரான படிப்பு. இப்போ ஒரு கெமிஸ்ட்ரி ஒரு ரசாயன தாக்கம் போட்டி இருக்குது, அது எவ்வாறு உருவானது, எப்படி உருவாக்கப்பட்டது, அந்த தாக்கம் இருக்குத்தானே, எழுதி எழுதி பாருங்கோ. எல்லாம் இன்றைக்கு ஒரு கொப்பி எடுங்கள், என்னென்ன அந்த ஒரு குறிப்பிட்ட ஃபிசிக்ஸ் இப்போ உதாரணத்துக்கு அதில் என்னென்ன சமன்பாடு படித்தோம், மெக்கானிக்ஸில் என்னென்ன சமன்பாடு படித்தோம், அடுத்தது லைட்டில் என்னென்ன சமன்பாடு படித்தோம், அடுத்தது வேவ்ஸ் அண்ட் வைப்ரேஷனில் என்ன சமன்பாடு படித்தோம். அதே மாதிரி கெமிஸ்ட்ரியில் பார்த்தால் அந்த அன்றைக்கு வெப்ப ரசாயனம் இயேசுவின் வீதி படித்தோம், அதில் வர தாக்கம் அது இது எல்லாம் அப்படியே இப்படியே ஒரு குறிப்பிட்ட நோட்ஸ் எடுங்கள், அதில் வாசியுங்கள், அதில் என்ன சொல்ல வருகிறார்னு சொல்லி கவனமாக கிரகியுங்கள். நான் உள்ள பெற்றோர்கள் சொல்லிக் கொள்வது ஒன்றுதான், தயவு செய்து உங்கள் பிள்ளையை கம்பேர் பண்ணாதீர்கள். இது வந்து நீங்கள் கம்பேர் பண்ண பொழுது இந்த பிள்ளைகளை வந்து நீங்களாவே அதை தாழ்வு மனப்பான்மைக்கு உட்படுத்தி அதை இன்னும் படிக்க விடாமல் செய்கிறீர்கள். ஆகவே அந்த பிள்ளைக்கு என்ன பிடிக்குதோ அந்த பாடத்திட ஊக்குவியுங்கள். உதாரணமாக ஒரு பிள்ளைக்கு ஆங்கிலம் படிக்க விருப்பம் என்றால் ஆங்கிலத்தை ஊக்குவியுங்கள். மிற்ற பாடம் பிள்ளை நீ படிக்கணும்னு சொல்லி அதை உங்களுக்கு நேரம் இருந்தால் சரி கொப்பியோடு புள்ள படிப்போம், இல்லாட்டல் வாசிப்போம். வாசிக்க தெரிகிறதா? இப்போ ஒரு ஆண்டொன்று பிள்ளை இருக்குது, அது வாசிக்க தெரியாத பிரச்சனைகள் இருக்கும். அப்போ இதை என்னுடைய பிள்ளை வாசிக்க தெரியுதா? அம்மா அப்பா, மகன் நீ கொப்பியோடு அந்த புத்தகத்தை எடு, வாசிச்சு காட்டண்டா தடக்குதுன்றால் அதில் என்ன பிள்ளை அதுக்கு வாசிக்க தெரியல. அப்போ நாங்கள் ஒவ்வொரு ஒவ்வொரு எழுத்தாக சொல்லிக் கொடுப்போம். ஆண்டொண்டை விடுங்கோ, நீங்கள் ஆண்டொன்றில் அந்த புள்ள 10 எடுத்துன்னு 5 எடுத்துன்னா விடுங்கோ, அதை பேசாமல் சரியா ஆண்டு 2 ஆண்டு 3 ஆண்டு 4 போய்க்கில்ல. அது 20லேருந்து 30 போதா, 40 போதா, 60 போதா, அதை பாருங்கள். ஆண்டொன்றில் நீங்கள் கம்பேர் பண்ணாங்க. ஆண்டொன்றில் சைவர் எடுத்தாலும் பேச விடுங்கோ. ஏன் ஆண்டொன்றுன்றது எழுத்து அறிஞ்சு கொள்வதற்காகத்தான் அதை படிப்பீர்கள் ஒழிய, சரியா அது பிள்ளைய பாடவர் என்று சொல்லி திட்டார்கள். சரியா வீட்டில் உங்களோட பிள்ளை என்ன படித்தது இன்றைக்கு ஆனா எழுதிச்சுதா இருத்தி எழுத வையுங்கள்.
விளையாடட்டும். ஆனால் அந்த படித்த ஆனா எழுதிச்சுதா, எழுதினோடனே கெட்டிக்காரன் சொல்லி அதை புகழுங்கள். அப்போ அந்த புள்ளி என்ன செய்ய போகுது? ஆடா கெட்டிக்காரன் ரெண்டு ஒன்று அதுக்கு இன்னும் படிக்கக்கூடிய ஆர்வம் தன்னை அறியா தூண்டப்படும். இவ்வாறு தான் படிப்பை தூண்டுவர் சொல்லிக்கொண்டு இந்த சுட்டி வீடியோவை நான் முடித்துக் கொள்கின்றேன். மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்ளும் நான் உங்கள் குருவண்ணன்.